சோர்ந்து போயிடாதீங்க, உங்களை உருவாக்குறார். சொல்லுங்க ஆமீன். தக தகப்பன் எந்த பிள்ளை மேல அன்பா இருக்கிறாரோ அந்த பிள்ளையை சிட்சிக்கிறார். சிச்சை உருவாக்குது, உங்களை உருவாக்குறார். உங்களை தே தேவன் தன்னை ஆமா நம்புகிற பிள்ளைய, கர்த்தரை நம்புகிறவனை செழிப்பான்ங்கிற அந்த வாழ்க்கைக்குள்ள கொண்டு வரார். நீங்கள் வேதனையற்ற ஐஸ்வர்யவான்களாய் வாழ வேண்டும். நீங்கள் உலகத்தாரை போல அல்ல, நீங்கள் தேவனுடைய பிள்ளையாய் சாட்சியாய் வாழ வேண்டுங்கிறதுக்காக தேவன் உங்களை என்னை உருவாக்குறார். அதனால கஷ்டம் வரலாம்.
உங்ககிட்ட
பணத்துல நம்பிக்கை கர்த்தர் பேர்ல வர்ற வரைக்கும் நீங்க பணத்துல ஸ்ட்ரகிள் படுவீங்க. கடன் கைமாத்து வாங்குறது, கந்தோட்டி வாங்குறது இருக்கத்தான் செய்யும், மாறாது. தேவனை பண விஷயத்துல நீங்க நம்பி அவர் என்னை போஷிப்பார், அவர் என்னை நடத்துவார், அவரே உங்க நம்பிக்கை பூரா அவர் மேல வரும் இல்லையா? பணத்தை பிடிச்சு வைக்காம தேவனுடைய ராஜ்யத்துக்கு உண்மையா இருப்பீங்க இல்லையா? இதுலதான் சார் இருக்கு வாழ்க்கை. அவன் பணத்தின் மேல உங்களுக்கு நம்பிக்கையே இருக்காது. அதெல்லாம் என்னை காப்பாத்துற என் தேவன் தான் அப்படின்னு ஒரு இடத்துக்கு வருவீங்க. அதுதான் சரியான வாழ்க்கை. அப்பந்தான் உங்களால உண்மையா கொடுக்க முடியும். புரியுதுங்களா? அதே போலதான் குடும்ப வாழ்க்கை எல்லா விதத்திலையும் கர்த்தர் எனக்கு போதுமானவர், அவர் என்னை போஷிப்பார், அவர் என்னை நடத்துவார்னு நம்பிட்டீங்கன்னா அதுதான் வாழ்க்கை. எத்தனை பேருக்கு புரிஞ்சது? கர்த்தர் என்னை நடத்துவார், கர்த்தர் என்னை போஷிப்பார். வியாதி, தேவன் எனக்கு பரிபூரண சுகத்தை தருவார். குடும்ப பிரச்சனை, தேவன் இதிலிருந்து என்னை விடுவிப்பார்னு அவரையே முழுமையா நம்புவீங்களா? எந்தெந்த பாருங்க, வியாதிக்கு நீங்க மருந்து எடுத்துற வரைக்கும் காலம்புறம் எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. அந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா அவர் பேர்ல மாறி தேவன் என்னை சுகப்படுத்துவார், சுகப்படுத்துவார், அவருடைய தழும்புகளால் நான் சுகமானேன்னு அதுல நீங்க விசுவாசத்தை வைக்கும்போது வியாதி இல்லாத ஒரு வாழ்க்கைக்குள்ள வருவீங்க. அப்படிதான் உங்க பொருளாதாரம், உங்க குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாத்துலேயும் கர்த்தர் எனக்கு போதுமானவர், கர்த்தர் என்னை நடத்துவார், அவர் மேல உங்க நம்பிக்கை வரும் இல்லையா? அப்போ ஆ உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அப்படி ஒரு வாழ்க்கைக்குள்ள தேவன் நம்மளை உருவாக்கிட்டு இருக்கிறார். அதனால வெக்ஸ் ஆயிடாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. என்னடா பணம் வரமாட்டேங்கி, கடன் பிரச்சனை பெருசா இருக்கு, வெக்கப்பட்டு போயிடுறோம், இது நடக்கல அது நடக்கல, என்ன வாழ்க்கை, நம்மளும் தான் கர்த்தரை தேடுறோம் அப்படின்னு சோர்ந்து போயிடாதீங்க. உங்களை உருவாக்குறார். சொல்லுங்க ஆமீன். தக தகப்பன் எந்த பிள்ளை மேல அன்பா இருக்கிறாரோ அந்த பிள்ளையை சிட்சிக்கிறார். சிச்சை உருவாக்குது, உங்களை உருவாக்குறார். உங்களை தே தேவன் தன்னை ஆமா நம்புகிற பிள்ளைய, கர்த்தரை நம்புகிறவனை செழிப்பான்ங்கிற அந்த வாழ்க்கைக்குள்ள கொண்டு வரார். நீங்கள் வேதனையற்ற ஐஸ்வர்யவான்களாய் வாழ வேண்டும். நீங்கள் உலகத்தாரை போல அல்ல, நீங்கள் தேவனுடைய பிள்ளையாய் சாட்சியாய் வாழ வேண்டுங்கிறதுக்காக தேவன் உங்களை என்னை உருவாக்குறார். அதனால கஷ்டம் வரலாம், கவலை வரலாம், கோவம் வரலாம், விரக்தி வரலாம், அழுக வரலாம். அவர்கிட்ட சொல்லிட்டு விட்டுருங்க. சத்தியத்தை கேட்டுட்டே இருங்க. நம்ம லைவ் உண்டு, தினமும் காலையிலையும் சாயங்காலம் உண்டு. வாங்க, தேவனுடைய வார்த்தையை கேளுங்க. தேவன் உங்களை பே உங்களோடு பேசுவார், உங்களை பலப்படுத்துவார். அந்த கவலையிலிருந்து, அந்த கஷ்டத்திலிருந்து, அந்த கடனிலிருந்து, அந்த பணப்பிரச்சனையிலிருந்து, அந்த குடும்ப பிரச்சனையிலிருந்து, அந்த வியாதி பிரச்சனையிலிருந்து தேவன் உங்களை விடுவிப்பார். God bless you. எத்தனை பேர் புரிஞ்சது? ஆமேன் சொல்லுங்க. சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டார். எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டார்.